தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாட.
அம்மா பால் பாத்தீங்களா? நல்லா கிழக்கு புறமா பொங்கிருச்சு. கிழக்கு புறம் பொங்குனாவே ரொம்ப நல்லதா போச்சே.
ஆமாத்த பேச்சி, உன் மனசுக்கும் உன் புருஷனோட குணத்துக்கு எல்லாமே நல்லபடியாத்தே நடக்கும்.
ஆமாம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி வாங்க, பாலை கொண்டு போய் கொடுப்போம்.
ஆ சரி.
வீடே பாக்குறதுக்கு எப்படி நிறைஞ்சிருக்கு, நல்ல மங்களகரமான வீடாத்தே இருக்கு.
யோ, உன் அப்பனுக்கு வர வேலை பழப்பே இல்லையா? இந்த ஆளு பேசினாலே எனக்கு கடுப்பாத்தையும் வருது.
நீ உன் ஜோலியை பார்த்துட்டு வாயை பொத்திக்கிட்டு பேசாம இரு, சரியா? அவங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, நம்மளாம் பேசவே கூடாது, பேசாம இரு.
ரொம்பத்தையும் பேசிக்கிருக்காப்புல இருக்கு.
உன் வாயை மூடுடி, சனியை முடிச்சவளாலும் என் கூடயே வந்து வந்து எனக்கு சாவடிச்சுட்டு இருக்கும். நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? அது போதுமாமா, வேற என்ன கேட்க போறோம்? இந்த உலகத்திலேயே மருமையை மயம் மாதிரி கிடைச்சதுன்னு சொன்னா அது எனக்கு தான், வேற எவனுக்கு இப்படி கிடைச்சிருக்காது. ஆனா அந்த அளவுக்கு சிறந்த செயல்களை செய்யறீங்க மாப்பிள்ள, நீங்க உயர்ந்த இடத்துல நிக்கிறீங்க. ஆமா ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. நீங்க என்னை பாராட்டணும், தலைமையில தூக்கி கும்பானக்கா வைக்கணும் அப்படிலாம் நினைச்சு உங்களுக்கு நான் எதையுமே செய்ய கிடையாது. எனக்கு ஏதோ என் மாமனாருக்கு கடைசி காலத்துல செய்யணும்னு தோணதே நான் செஞ்சேன், வேற ஒண்ணும் கிடையாது.
யோ, உன் அப்பன் சரியான ஆளுதே. வேற விவரம் கணக்காத ரெண்டு முன்னாடி கட்டி வச்சிருக்கேன் அந்த ஆளு. பாத்தியா, நேரத்துக்கு ஏத்தப்ப பல்ட்டி அடிக்கிறியா? இல்ல இதே காசு நீ கொடுத்துருந்தீங்கன்னா இனியார உன்னை தலைமையில தூக்கி வச்சு ஆடி இருப்பாரு. இப்ப பாத்தியா?
அதே நம்ம கிட்ட காசு இல்ல, அதனால தான் கொடுக்காம இருந்தோம். இல்ல நான் கொடுக்க மாட்டேன் நான் சொல்ல போறேன். என் அப்பனுக்கு இல்லாத காசா? என் அப்பா என்ன நம்பி பூரா சொத்து எழுதி வச்சார்ல, அப்ப அவனுக்கு கொடுக்காம வேற என்ன செய்வேன்?
நீ கிளிப்ப, நீ வாயை மூடிக்கிட்டு பேசாம இல்ல. எழுதி வச்ச சொத்தப்புறம் ஒழுங்கா வச்சுக்க தெரியல, நீ எல்லாம் வந்து பேசிக்கிறியா? வாயை கிழிச்சு போடுவேன் ஏதாவது பேசுனீடா.
ரொம்ப தாண்டி வாய் பேசிக்கிட்டு இருக்க, வாயை மூடிட்டு பேசாம இருந்தா அடிச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருவேன் பாத்துக்க. எங்க வந்தாலும் மூஞ்சிய குரங்கு கணக்கா வச்சுக்கிட்டு எதையாவது பேசிக்கிட்டே உன்னால தாண்டி பாதி உசுறு எனக்கெல்லாம் போய்க்கு இருக்கு. வாயை மூடிட்டு பேசாம சொல்லிவிட்டு அப்படித்தான் உனக்கு மரியாதை.
தொண்டை திறக்காத, நில்லு.
எங்க சம்மந்தி மாமா காணா? அவங்களுக்கு என்னமாமா எப்ப பார்த்தாலும் மூட்டு வலி வந்து போறது, வேற ஒண்ணும் இல்ல. சரி அதை வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன், அப்புறமா கூட்டு வந்து காமிச்சுக்கிறேன் வண்டியில. அவங்களையும் வர சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல மாமா, அப்புறமா கூட்டு வந்து காமிச்சுக்கிறேன், நம்ம வீடு தானே. என்னத்தா மல்லியா, வீடெல்லாம் முடிச்சிருக்கா?
எனக்கு எதை எதை பிடிக்கலன்னு சொல்லுவேனா? எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு தாத்தா. தாத்தா என்கிட்ட கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
இந்த கடைக்குட்டிக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு பேச்சு. இவங்க எல்லாம் ஒரு விமர்சனமா பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த பிள்ளைக்கு ஒண்ணு கேட்கலன்னு ஒரு பேச்சு. இந்த கடைக்குட்டி பண்ற சேட்டை பத்தியா? கடைக்குட்டி கேட்டாப்புலதான் சேட்டை பண்ணிக்கிருக்க.
ஆமா தாத்தா. இப்படித்தான் அப்பாவுக்கு ஒரு தடவை முத்தம் கொடுக்கும்போது இவங்கெல்லாம் முந்திக்கிட்டு முத்தம் கொடுத்ததுக்கு அப்பா நான் ஃபர்ஸ்ட் கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. அதையும் கேக்குறேன். என்கிட்ட கேளுங்க, நானும் சொல்லுவேன்லப்பா.
அப்படி தானே கடைக்குட்டிட்ட கேட்டு போடுவோம். இந்த வீடு பிடிச்சிருக்கா? இந்த வீடு முழுசும் உனக்கு தான் சொந்தம். என்ன சத்தம்? வாராங்களே வாராங்களே, படிப்படியா சண்டைக்கு வராங்களே. ஐயா இவங்க என்னதையும் சொல்றதுனே தெரியல. அடே நீ என்ன நினைச்சுக்கிருக்க? உனக்கு வெள்ளதி நினைச்சா விவரமாத்தே பேசிக்கிருக்க.
தாத்தா, செல்வ மாமா சரியான ஆளுவே. ஏன்னா நம்ம கிட்ட பூரா வெள்ளந்தி வெள்ளந்தி நடிச்சுட்டு இருக்கிறது. ஆனா நெசமாவே வெள்ளந்தில கிடையாது, யாரும்.
என்ன நீ எப்ப பார்த்தாலும் என்னையுமே வம்பிழுத்துக்கு இருக்க, ஒன்னும் ஜாரி இல்ல. நான் என் தாத்தா கிட்ட பேசுறேன், உனக்கு என்ன? நீ போப்ல.
நியாயமா பார்த்தா நீங்க தான் மாமா என்னைய உரண்டெழுக்கணும். நீங்க உரண்டெழுக்காம நான் வந்து உரண்டெழுத்துக்கிருக்கேன். நீங்க என்ன ஒரு முறை பொண்ணு இப்படி சும்மா தக தகன்னு மின்னும் போதே வந்து வம்பிழுக்க வேணாம்.
என்னது ஒரு முறை பொண்ணு தக தகன்னு மின்றியலா? என்ன உன் மண்டை புதர் கணக்கா இருக்கு? உன் புதர் மண்டையை பார்த்தா மின்ற மாதிரி தெரியுதாக்கும், சாணி எடுத்து மூஞ்சில அடிக்கிற மாதிரி.
இங்க வாரி வெள்ளத்தி, என்ன என் மூஞ்சியை பார்த்தா உனக்கு சாணி அடிக்கிற மாதிரி தெரியுதா? உன் மூஞ்சியில தான் எருமை சாணி அடிக்கணும் போல இருக்கு. முகரைய பாரு, வந்துட்டியா? உன்னையெல்லாம் முறை மாமன்னு நினைச்சு சைட் அடிச்சு உன் பின்னாடியே வரும்போது என் புத்திய செருப்பு கொண்டே அடிக்கணும். நல்லா பிஞ்ச செருப்பாலே அடிச்சுக்க. என் அப்பா நேத்து தான் ஒரு செருப்பு வாங்கி கொடுத்தாரு. அந்த செருப்பு வேணா பிச்சு தரேன். அதை வச்சு அடிச்சுக்கோ.
குட்டிமா அப்படி பேசக்கூடாது. என்ன பேசிக்கிருக்க? ஆயிரம் தான் ஆனாலும் அந்த பிள்ளை உனக்கு நாத்தனார் வர வருதுல.
ஆமா, பொல்லாத நாத்தனார் முறை. ஏப்பா நீங்க வேற, சின்ன வயசுல அப்படி இப்படி பேசாதீங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படி ஒரு நாத்தனார் முறை இருந்துச்சுன்னா அந்த நாத்தனார் முறையில தீய வச்சு கொளுத்த.
என்ன அன்னைக்கு நான் பக்கத்துல வரணும், பக்கத்துல வந்து முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லி காதை கடிச்சு வைக்கவா? அடி ஆத்தி, அந்த மாதிரி வேலையில ஏன்ட்ட செய்யாத, நான் சுத்தமான பையன். வர வர எல்லாத்துக்கும் வாய்தையும் கூடி போச்சு மாமா, என்ன சொல்றதுன்னு தெரியல. நீங்க வேற மாப்பிள்ள, இந்த காலத்து பிள்ளையில என்னன்னு சொல்ல, அதுங்களுக்கு பேசவா சொல்லி கொடுக்கணும். நம்ம ஆடு சொல்றதுக்குள்ள அவ்வளவு ஆடு சொல்லிட்டு போகுதுங்களே, என்னத்த சொல்ல, அந்த அளவுக்கு கால குடும்பம் ஆகி போச்சு எல்லாமே. சரியா சொன்னீங்க மாமா. ஏன் மாப்பிள்ள வந்தாலும் எதுவுமே பேசாம நின்னு இருக்கீங்க, எல்லாம் பேசி சிரிச்சுட்டு இருக்காங்கல்ல, என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்களா பேசிக்கிறீங்க, நாங்க என்னத்த பேச போறோம்? அதான் சரி, மாமா வீடு வாங்கியிருக்காரு, பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஏன் மாப்பிள்ள நீங்க வேற, இப்ப புடிச்சா என்ன பிடிக்கலடா யாருக்கு நடிக்க எடுக்கிறேன்? நீங்க மறுசொல்லிய பாருங்க.
ஏன் எப்படி சொல்றீங்க?
நீங்க சும்மா இருங்க மாப்பிள்ள, உங்களுக்கு பேச தெரியலன்னு நினைச்சுக்கிறேன் நானு. அதெல்லாம் எதுவும் பேசாதீங்க, நீங்க பேசாம இருங்க.
சரி, நை நைன்னு இருக்காதீங்க, நல்லா விசேஷம் நடந்துருக்குல. சரி, பால் எல்லாத்தையும் எடுத்து வச்சா சக்கரை பொங்கல் இருக்கு, சாப்பிடுவோம் எல்லாரும்.
இப்போ உங்களுக்கு என்ன கோவம்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன் நீங்க காசு கேட்டு நாங்க கொடுக்கல, உங்க மாப்பிள்ளை கொடுத்துட்டாருன்னு சொல்லி பெரிய வசதியா வச்சு பேசிக்கிறீங்களா? ஒண்ணும் சரி கிடையாது.
இங்க பாருமா, நீ வாய மூடு, நான் உங்ககிட்ட எதுவுமே பேச கிடையாது. என்ன நான் ஏதாவது நீங்க காசு கொடுக்கறேன்னு சொல்லிட்டு இங்க சண்டை எடுத்து நான் நல்ல விசேஷம் நடந்துக்கிறேன் வீட்டுல வந்து இப்படி சண்டை வர மாதிரி ஊத்தி வச்சுக்கிறேன்னு வச்சுக்க, அப்படிதான் உனக்கு.
என்னமா இந்த வீட்டுக்கு நான் வரணும்னு என்னமா ஆசைப்பட்டு இந்த வீட்டுக்கு நான் வந்த மாதிரில பேசிக்கிறீங்க? டா நிக்குது வர தருதல அந்த ஆள் இழுத்துட்டு வந்து சொல்லிட்டு நான் உள்ள வந்தேன். இல்ல நான் எதுக்கு வர போறேன்? ஆமா பெரிய பொல்லாத வீடு. நான் வாரேன். ஏ வரியா இல்லையா?
அடியே
அவன் மூஞ்சி முகரையும் பாரு. இவ்வளவு இங்க யார் வரச்சனா இப்ப?
மச்சான், நீங்க எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க, அவ குழந்தையும் தெரியும்ல. சரி, நாங்க வார பிள்ளைய மட்டும் மாப்பிள்ள இருங்க, அது சக்கரை பொங்கல் ஆக்கிருக்கல, சாப்பிட்டுட்டு போலாம். அவங்களுக்கு கோவம் இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்ல, அது ஒரு வாரத்துல இருந்துட்டு போகட்டும், நீங்களா சாப்பிட்டு போங்க. பரவாயில்ல மச்சான், இருக்கட்டும், நான் வாரேன். அப்புறமா பிள்ளைகிட்ட கூட கொடுத்து விடுங்க, வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன். அக்கா நான் வாரேன், அப்பா எல்லாத்துக்கும் நான் போயிட்டு வரேன்.
கருமம் கருமம் எத்தனை கொடுமையில நான் பார்க்க வேண்டியது இருக்குன்னு எனக்கு தெரியல. இவன் முகரையிலே முடிக்கிறதுக்கு பேசாம போய் சொர்க்கமே போய் சேர்ந்துடலாம். அங்கேயாவது போய் பேசாம அமைதியா ஒரு வாழ்க்கையை வாழலாம். இவங்கிட்ட எப்படி சாவிட்டு வாழ்றதுக்கு? சை,
அம்மா, நல்ல விஷயம் நடந்துருக்கு என்ன? சரி விடுங்க, அவங்க கோவம் வந்து எப்போதுமே இருக்கிறது தானே, என்ன புதுசா சண்டை போட்டுக்கிறதுக்காக? அதை விட்டு சொல்லுங்க. சரி வாங்க, எல்லாம் பாலை காய்ச்சி குடிச்சுப்புட்டு பேசாம சக்கரை பொங்கல் தின்னுட்டு இருப்போம்.
தாத்தா நானும் வாரேன், மாமா நானும் வாரேன்.
கட்டினதுல இருந்து பேத்தது வரைக்கும் ஒரு ஆட்டம் மாதிரி ஆடிக்கிருக்கு. இதுக்கெல்லாம் நான் என்னதை சொல்றேனே தெரியல.
அத்தை ஏன் இப்படி கோவப்படுறீங்க? விடுங்க அத்தை, விடுங்க விடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்புறமா வந்து சாப்பிட மாட்டாங்களா? இருக்கட்டும், சரி வாங்க.
ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, நீங்க என்ன நினைச்சுக்கிறாதீங்க. என்னங்க என்ன பேசணும் சொல்லுங்க.
ஆ சரி மரகதம். ஆ மாப்பிள்ளை பேச்சு உங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் ஒரு விஷயம் பேசணும். அதாவது இந்த வீடை நமக்கே நமக்குண்டு வாங்கியாச்சு. சொல்ல போனா இது என் மகளுக்குன்னு கூட நான் சொல்லுவேன். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்டா, போதுமே அந்த சின்ன வீட்டுல நீங்க இருந்தது, இது வரைக்கும் கஷ்டப்பட்டது போதும், கொஞ்ச நேரம் இந்த வீட்டுல இருங்களேன். ஐயோ மாமா, இந்த வீட்டை நீங்க இருக்கிறது வாங்கிவிட்டு நாங்க வந்து இருக்கணும்னு சொல்லி சொல்லிக்கிறீங்க. பரவாயில்ல மாமா, அது என்ன சின்ன வீடு, சின்ன வீடு இருந்தாலும் குருவி கூடு மாமா, குருவி கூட்டுல எப்படி நான் விட்டுட்டு வர முடியும்? மாப்பிள்ள நீங்க சொல்றது எனக்கு விளங்குது, நான் எதுவுமே இல்லைன்னு சொல்லல. சரி இது வரைக்கும் அந்த வீட்டுல இருந்துட்டிய, இப்ப கடைசி காலம் எங்களுக்கு வந்துருச்சுல, கொஞ்ச நாள் என் பேர பேத்தி யாரும் கூட இருந்து கொஞ்சம் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் சொன்னேன் மாப்பிள்ள. மாமா இப்படி தூரம் கேக்குறாங்க, என்ன சொல்றீங்க?
எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே எதையா இருந்தாலும் கேக்குறீங்க, ஏன்டே கோர்த்து விட்டுக்கிறீங்க, என்ன நினைச்சுக்கிறீங்க?
இது என்ன கூத்தா இருக்கு? சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட தானே எதா இருந்தாலும் கேட்க முடியும். ஐயோ கடவுளே, சொல்லுதா.
ஒரு பெத்த மகளா இருந்து என் அப்பாவோட ஆசையை நான் நிறைவேத்துறேன்னாலே நீங்க நல்லா நிறைவேத்துறீங்க. அதுக்கு என்கிட்ட ஒரு கேள்வி வேற. இல்ல நான் மட்டும் நீங்க இல்லன்னு இப்ப எங்க அப்பா கிட்ட சொல்லி போயிருவேன். நீங்க சொல்லுங்க பாப்போம்.
அது இல்லதே, நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கினாலும் மாமாவோட ஆசை அதை நிறைவேற்றி போடுவேன். இருந்தாலும் தாலி கட்டிருக்கோம்ல, அவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து கலந்து பேசிட்டு செய்யறதுல தப்பு ஒண்ணும் கிடையாது.
பதிவாளருக்கு பத்திரத்துல பதிவிட மட்டும் திறமை கிடையாது, அது மட்டும் நல்லா தெரியுது. நல்லா பொண்டாட்டியும் மாமனாரும் எப்படி கைக்குள்ள போட்டுட்டு கத்து வச்சிருக்கீங்க.
அடியாத்தி என்னென்னலாம் பேசுறாங்க வரேன். அம்மா நான் ஒண்ணு ஒண்ணுமே கேட்கலதா. அத்தை மாமா உங்க மகக்கிட்ட ஒண்ணு பேச முடியல என்னால. என்ன பேசுறாரு பாருங்க, என் வேலையை ஒரு இதா வச்சு பேசிக்கிருக்காங்க. அதனால இனி இவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது. சரி நான் என்ன சொல்ல வரேன்டா, உங்க ஆசை எங்க ஆசை, தாராளமா வந்து இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. கடைசி காலத்துல என் பேரன் பேத்தியோட நான் இருக்கணும்னு நினைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சொல்லாதீங்க, எப்ப பார்த்தாலும் நன்றி சொல்லி வெளியாளாக்கி புரிய என்னத்த சொல்ல. சரி பிள்ளைய பூரா பசிக்கும், சரி வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.
போல சொந்தம் தந்ததால் இறைவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம். அதிரடியாய் வாழ்ந்து நாம் காட்டலாம்.
எல்லாமே நல்லாத்தான் போய்க்கு இருந்துச்சு. என் தாத்தாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோட அடுத்த நாள் நைட்டே கிளம்பி அங்கே போயிட்டோம். எல்லாமே சந்தோஷமாக தான் போய்க்கு இருந்துச்சு. ஒரு நாள்
அம்முக்குட்டி ஏமா தூங்கலையா? ஏன் அப்படி வந்து உட்காந்துருக்கிய?
அது அது தூக்கம் வரலப்பா. அதான்.
என்னது தூக்கம் வரலையா? இல்லையே அம்முக்குட்டி மூஞ்சியே சரியில்லையே, எப்பயும் போல கரகரண்டு இல்லையே, என்னவா? அம்முக்குட்டி என்னவா? அம்முக்குட்டி மூஞ்சில சந்தோஷமே கிடையாது. என்ன மச்சலம் அப்பாவை பாருங்க.
இல்லப்பா, நல்லாதாப்பா தூங்கிக்கிருந்தேன். ஒரு கனவு வந்துருச்சுப்பா. அதான் அதுக்கப்புறம் எனக்கு தூக்கமே வரலப்பா. மனசே நிம்மதி இல்லாம ஆயிப்போச்சு. அதையும் வெளியே வந்து உட்காந்துருக்கேன்.
அப்படியா? அப்படி என்ன கனவு? எங்க அப்பாவை கொஞ்சம் பாருங்க. வாங்க என் செல்லம், அப்படியே அப்பா மார்பு மேல சாஞ்சுக்கோங்க. இப்ப சொல்லுங்க, என் அம்முக்குட்டிக்கு என்ன கனவு வந்துச்சு அப்படி அப்பா கிட்ட சொல்லுங்க.
நான் சொல்லுவேன், ஆனா பயப்படக்கூடாது.
நான் எதுக்கு அம்முக்குட்டி பயப்பட போறேன்? நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன சொன்னாலும் அப்பா கேட்பேன். சொல்லுமா.
நம்மளோட பழைய வீடு இருக்குல்லப்பா, அதே நம்ம வீடு. அந்த வீட்டுல மேல குருவி கூடு கட்டுச்சுல, நான் கூட சொன்னேன்ல அப்பா குருவி கூடு கட்டி இருக்குன்னு சொல்லி. அந்த குருவி கூட்டுல உள்ள முட்டை பூரா கீழே விழுந்து அந்த அப்பா குருவி செத்து போயிருச்சுப்பா.
இப்படிதான் அந்த சின்ன விஷயத்துக்கு என் கண்ணுக்குட்டிக்கு தூக்கம் வரல.
என்னப்பா ஈஸியா சொல்லிவிட்டியே, சின்ன விஷயம் டெய்லி அம்மா பெரிய விஷயம் தெரியுமா? ஒரு குருவி கூடலாம் வீட்டுல காணக்கூடாதுன்னு அப்பதான் எப்ப பார்த்தாலும் சொல்லுவாங்கப்பா. அதனாலதான் சொன்னேன்.
அப்படிலாம் கிடையாது, இது கனவு தானே, நெசத்துல ஒண்ணும் நடக்கலையே. நீ வேணா நெசத்துல வேணா நாளைக்கு அப்பா கூட்டு போய் காட்டுறேன் பாரு, அந்த குருவி கூட அப்படியே தான் இருக்கும். இங்க பாருத்தா, குருவி எல்லாம் யார் வீட்டுக்கு வந்து அப்படி சீக்கிரமால கூடு கட்டிடாது. என்ன அதுக்கா தோணும் இந்த மாதிரி ஒரு வீட்டுல கூடு கட்டணும் அப்படின்னு சொல்லி. அது நம்ம வீட்டுல வந்து கூடு கட்டியிருக்குன்னா நம்ம குடும்பம் குருவி கூடு கணக்கா இருக்குன்னு அதுக்கே தெரிஞ்சிருக்கு, புரியுதா? அதனாலதான் வந்து கட்டுச்சு. இப்படி கனவுல வர்றதெல்லாம் நினைச்சு
இல்லப்பா, மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமாவே இருக்குப்பா. எதுக்குப்பா சம்மந்தமே இல்லாம இப்படிலாம் எனக்கு கனவு வரணும்?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ அந்த குருவியே நினைச்சு படுத்திருப்ப. நாம எல்லாரும் இங்க இருந்து வந்துட்டோம், அப்புறம் அந்த குருவி யார் பாத்துக்கிடுவா, அது எப்படி இருக்கும்னு நினைச்சிருப்ப, அது கனவுல வந்திருக்கும். இங்க பாரு, அப்பா சொல்றேன் நல்லா கேட்டுக்க. கனவுங்கிறது அந்த காலத்துலவே அது கண்டா படிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. கனவை பொறுத்த அளவுல நம்ம ஆள் மனசுல என்ன நினைக்கிறோமோ அது வந்து நல்ல ஒரு உறக்கத்துல இருக்கும் போது காட்சிகளா வெளிப்படும். இதுதான் கனவு. என்ன இது அந்த காலத்துல ஒரு மாசத்துல படிக்கும், ரெண்டு மாசத்துல படிக்கும்னு சொல்லி வச்சிருக்காங்க. அப்படித்தான். அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்து நம்பவே கூடாது.
அப்ப அந்த கனவு பலிக்காதா? அப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, அந்த குருவி கூட நம்ம குடும்பமாவே நினைச்சுக்கிருந்தேன். ஏன்னா நம்ம குடும்பத்துல எப்படி இருக்கமோ ஆளுங்க அதே மாதிரி தானப்பா அந்த குருவி கூட்டிலேயே இருந்துச்சு. அதான்ப்பா ஒரு மாதிரி பயமா மனசுக்கு சங்கடமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ எப்படி நினைச்சியோ அப்படித்தான் அப்பாவும் நினைச்சிருக்கேன், புரியுதா? அந்த குருவி குடும்பத்தை நம்ம குடும்பம் ஒரு நாளையும் கலையாது. நான் இருக்கிற வரைக்கும் யார் அதை கலைப்பா? யாரும் கலைக்க மாட்டாங்க. இப்ப என் குட்டிமாக்கு தூக்கம் போயிருச்சு, அதனால இப்ப அப்பா பாட்டு பாடுவானா, என் செல்ல குட்டி அதை கேட்டுட்டே தூங்கிடுவியா அப்படியே அப்பா மார்பு மேலேயே. என் செல்லம் இல்ல.
சரிங்கப்பா.
இங்க பாருங்க, வீட்டுல எல்லாருமே தூங்கிட்டாங்க, நீங்க மட்டும்தான் அப்படி வந்து உட்காந்துக்கிறீங்க. அது இன்னி ஆழத்துல என் செல்லக்குட்டி இன்னி ஆழத்துல அப்படி முடிச்சு வந்து உட்காந்துருக்கலாமா? நல்லதுக்குள்ள தூக்கம் முக்கியம்டா, சரியா? தூங்கலன்னு வச்சுக்க பின் புடவையெல்லாம் ரொம்ப வலிக்கும், அந்த வலியெல்லாம் தாங்கவே முடியாது. அப்பா நிறைய அனுபவிச்சிருக்கேன், அதெல்லாம் வேண்டாம். என் பிள்ளைய நான் பட்ட கஷ்டத்தை ஒரு நாளும் படக்கூடாது. அதனால இப்ப அப்பா பாட்டு பாடுவேனா, இது வரைக்கும் அம்மா அப்பா தாலாட்டு பாடியே என் கண்ணுக்குட்டியை பூரா தூங்கிருப்பீங்க. இன்னைக்கு என் பெரிய கண்ணுக்குட்டிக்கு நான் பாட்டு பாட போறேன், என் கண்ணுக்குட்டி தூங்க போறாங்க.
ம்.
ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானது இவள் மழலையின் மொழி கேட்டு. ஓ தாயாக தந்தை மாறும் புது காவியம். ஓ இவன் வரைந்த கிறுக்கலில் இவளோ உயிரோவியம். இரு உயிர் ஒன்று சேர்ந்து இங்கு ஓர் உயிராகுதே. கருவறை இல்லை என்ற போதும் சுமந்திட தோணுதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு.
நாமெல்லாம் சின்ன பிள்ளையில நம்மளுக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடி நம்மளை தாலாட்டு பாடி நம்ம அம்மா தூங்க வைப்பாங்க. என் அம்மாவும் அப்படி செஞ்சிருக்காங்க. ஆனா விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்ன தாலாட்டு பாடி தூங்க வச்சது என் அப்பா மட்டும்தான். அந்த நேரம் மனசு ரொம்ப நொந்து போயிருந்தேன். ஆனா அது ஒண்ணுமே இல்லாம என்ன தாலாட்டு பாடி அவரு மார்பு மேலேயே தூங்க வச்ச ஒரு தெய்வம் என் அப்பா. என் அப்பா தான். ஆனா எதுவும் சில காலம்னு சொல்லுவாங்கல்ல, அதுவே என் வாழ்க்கையில நடந்தது. அந்த நிமிஷம் என் மனசுல ஒரு பாரமும் இல்லாம அவர் மார்பு மேல சாஞ்சு அப்படியே தூங்கிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் தான் பிரச்சனை தொடங்குச்சு. அதுக்கப்புறம் நடந்த பிரச்சனைய ஐயோ நான் எப்படி சொல்லுவேன்?
அத்தை மாமா, நான் ஒண்ணு நினைச்சுக்கிருக்கேன், உங்களுக்கு அறுபது வயசுக்கு மேல ஆயிப்போச்சுல, பேசாம அறுபதாம் கல்யாணம் பண்ணிடலாங்கிறேன். அடியாத்தி எதுக்கு? வேணாம் வேணாம், இருக்கிற கல்யாணத்தை இங்க ஒண்ணும் பண்ண முடியலையே, அதுல அறுபதாம் கல்யாணமா வேணாம்.
ஏப்பா அவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? வயசான காலத்துல அறுபதாம் கல்யாணம் பண்ணி பாக்குறதுல தப்புன்னு கிடையாது. இதெல்லாம் மயன் மருமையன் செய்ய வேண்டிய வேலை.
ஏய் அங்கதான் குடிச்சு குடிச்சுட்டு வந்து எப்ப பார்த்தாலும் பாட்டில போட்டு உடைக்கணும். இப்ப எதுக்கு இந்த வீட்டுல கொண்டு உடைச்சிருக்க? என்ன ஒரு பிரச்சனை?
எனக்கு எல்லாமே பிரச்சனை தான். என்ன எதுவும் பேசக்கூடாது. நான் ஒரு விஷயம் பேச வந்திருக்கேன், அதை எனக்கு நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா பேசாம போயிருவேன். இல்லண்டா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. மாப்பிள்ள இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இப்படி குடிச்சுட்டு பாட்டில கொடுத்து போறீங்க, பூரா சின்ன பிள்ளைய இருக்குல்ல. எனக்கு இந்த சின்ன பிள்ளை பெரிய பிள்ளை அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் ஒரு விஷயம் கேட்டு வந்திருக்கேன், அது எனக்கு இந்த இடத்துல நடத்தியே ஆகணும். ஏப்பா ஏப்பா அப்படி பண்ணிக்கிருக்க? அங்க இருந்த வரைக்கும் உன் பொண்டாட்டி போட்டு கொடுமையா தேலாட்டம் கொத்திக்கிருக்கான்னு சொல்லிட்டு இங்க வந்து நிம்மதியா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். கடைசி காலத்துல கூட நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா? நீ எதுக்கு நிம்மதியா இருக்க? நான் இங்க நிம்மதி இல்லாம இருக்கும்போது நீ மட்டும் நிம்மதியா இருக்கு என்னத்தை சாதிக்க போற? நீ நிம்மதியா இருக்க கூடாது. ஒருவேளை உனக்கு நிம்மதி வேணும்டா நான் சொல்றதை செய்யு.
முகரைய உடைச்சு போடுவேன். என்னடா
ஏ நீ முகரையோட ஒன்னதையோட எனக்கு அது தேவை கிடையாது. நான் ஒரு விஷயம் கேட்டு வந்திருக்கேன், அதை செஞ்சு கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
முத்தே, வர வர நீ செய்யறது ஒண்ணுமே சரியில்லை. என்ன அப்பா எழுதி வச்ச அம்புட்டு சொத்தையும் மொத்தமா அழிச்சுப்புட்டு என்ன காரியம் செஞ்சு வச்சிருக்க நீ? கொஞ்சமாவது அதை யோசிக்கிறியா? நான் எதுவும் கேட்க கூடாது பேச கூடாது நினைச்சிட்டு இருந்தா வர வர உன்னோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லாம இருக்கீங்க.
ஏ அதே அதுக்கு உனக்கு நான் என்னமோ செய்யறேன். ஏன் அப்ப எனக்கு சொத்து எழுதி வச்சியா நான் என்னமோ செஞ்சு குடிச்சு அழிக்கிறேன். நீ எதுக்கு அதை பத்தி பேசிக்கிருக்க? நீ எல்லாம் பேசவே கூடாது. நான் இங்க என் அப்பன்னு தான் பேச வந்தேன், அவனை மட்டும் தான் பேச, வேற எவனையும் வாயை திறக்காதீங்க. என்ன வச்சுக்க கொண்டு விடுவேன் எல்லாத்தையும். இங்க பாரு முத்தே, நானும் ரொம்ப பொறுமையா போய்க்கிருக்கேன். வர வர ரொம்ப தான் பேசிக்கிருக்காப்ல இருக்கு, ஒண்ணும் சரி கிடையாது. ஐயோ என்னையா சரி கிடையாது? நான் பேசுறதாயா சரி, நீ பேசுறது பூராதே தப்பு தப்பா இருக்கு. நான் சொல்றதை ஏழு. என் பொண்டாட்டி என்னைய மதிக்க மாட்டேங்கிறான். என்கிட்ட ஒத்த ரூபா காசு கிடையாது. பொம்பளை பிள்ளை ஒன்ன பெத்து வச்சிருக்கேன். எனக்கு இப்ப ஒண்ணுமே இல்ல. நான் ஒரு தொழில் தொடங்கணும். ஏன்னா கைக்கு திங்கிறதுக்கு கூட ஒரு வழி இல்லாம பாடாப்பட்டு இருக்கேன். ஒண்ணு கிடையாது எனக்கு. நீ இப்ப என்ன செய்யறா? இந்த வீட்டை என் பேர்ல எழுதி வை.
எங்க அந்த விளக்க மாறிட்டே?
அம்மாச்சி,
ஏற்கனவே சொத்த புறம் எழுதி வச்சு ஒண்ணு இல்லாம ஆக்கி மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள மோனே உன்ன
எம்மா எம்மா பேசாம விடுங்க அம்மா.
வேணாம். அத்தை என்னத்த பண்ணிக்கிறீங்க? தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளை விளக்க மாத்தி எடுத்து அடிக்க போறீங்க? வாயில சொல்ல மாட்டீங்களா எதா இருந்தாலும்?
மாப்பிள்ளை இன்னமும் ஏன் மாப்பிள்ளை இப்படி இருக்கியா? அவன் என்ன வார்த்தை கேக்குறான்னு பாத்தியா? உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை பூரா பொண்டாட்டி புருஷனை சேர்ந்து மொத்தமா எல்லாத்தையும் வாங்கி போய் அழிச்சு விட்டு இப்ப இந்த வீட்டை எழுதி வைக்கணும் வீட்டை. அப்ப இவன் விளக்க மாத்திரை அடிக்க வேற என்ன பண்ணணும்? இவனை கட்டி வச்சு குத்தணும்.
ஏ நீ என்ன விளக்க மாத்தாலடி, எதுல வேணாலடி, எனக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு இந்த வீட்டுல என் பேர எழுதி வை, நான் சொத்து வேணும் எனக்கு.
யாரே என்னை ரொம்ப நீ சீண்டிக்கு இருக்க. என்னை பத்தி உனக்கு தெரியாது. சின்ன பிள்ளைங்க நல்லா அடி வாங்கியிருக்க. என்ன திரும்ப போட்டு வெளுத்தாரு வெளுத்து குத்தி கொண்டு நானே ஜெயிலுக்கு போறான் போயிருவேன். ஐம்பது ஆத்திரமா இருக்கு. ஒரு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் காசு கொடுறாங்கிறதுக்கு உன் பொண்டாட்டி கொடுக்க மாட்டேன் அது இதுன்னு பேசிக்கிருந்தா இப்ப என்ன வெண்ணைக்கு இந்த வீட்டை எழுதி வைன்னு பேர் கட்டி வார விளக்க மாதிரி பிஞ்சு போயிரும் பிஞ்சு.
அம்மா சும்மா இருங்கம்மா. அவனே குடிச்சிட்டு வந்திருக்கானே தெரியல. குடி போதையில என்ன பேசுறா யாருக்கு என்ன தெரியும்? பேசாம இருங்கம்மா.
ஆமா நீ உன் புருஷன் எப்படி எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டே இருங்க. அப்ப எப்படி நீங்க வாழ்க்கையில முன்னேறுவீங்க நான் கேக்குறேன். அவனுக்கு மட்டும் பொம்பளை பிள்ளை இருக்கிற மாதிரி பேசிக்கிறீங்க. அப்ப இங்க இருக்கிற மூணு என்ன நான் கேக்குறேன்.
அத்தை உங்க கோவம் நியாயமானது என் புரியுது. ஆனா அது கொஞ்சம் பொறுமையா பேசுவோமே. அவர் தான் குடிச்சிட்டு வந்திருக்காருல, குடிச்சு வந்து போய் அடிச்சு மல்லு கட்டாப்ல. அவர் என்ன நான் அதை பண்ண மாட்டேன் நான் சொல்ல போறாரு?
விடுங்க அத்தை, பொறுமையா பேசுவோம். மாப்பிள அவங்கிட்ட பொறுமையா என்னத்த பேச போறீங்க? அதெல்லாம் வேண்டாம் மாப்பிள. நீங்க பொறுமையா பேசுறீங்க, விட்டு கொடுத்தது எல்லாம் போதும். இனி நீங்க எதுக்காக விட்டு கொடுத்து போறீங்கன்னு நான் கேக்குறேன். அவனை வெள்ளக்க மாத்திர அடிச்சதுல தப்பே கிடையாது. என்ன ஒரு தெனாவட்டு இருந்தா பூரா சொத்தை அவன் மேல எழுதி வச்சதுக்கு அப்புறமும் அந்த சொத்தை பூரா குடிச்சே அழிப்பானாமா. இப்ப புதுசா தொழில் தொடங்க போறேன்னு வீட்டை எழுதி வைன்னு வருவானாமா. என்ன என்னை பார்த்து அந்த கேன பையன் மாதிரி தெரியுதா? எப்ப பார்த்தாலும் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க. இவன் ஒரு மெண்டலு, நம்ம வச்சு என்ன மண்டை கழுவி விட்டுறோம் அப்படின்னு நினைச்சுக்கிறியோ? அதெல்லாம் ஏன்டா ஆகாது? என்ன யோ என்னையா ஒன்றும் ஆகாது? நீ தானே அப்பன், நீ தானே என்னை பெத்த, அப்ப உன்கிட்ட தானே சொத்து கேட்டு வர முடியும். அதெல்லாம் முடியாது. இந்த வீட்டை என் மேல எழுதி வை, உன் மேல தான் எழுதி வச்சிருக்க வீட்டை. இல்லை இல்லை உதுத்த வயலே உதுத்த வயலே, உனக்கெல்லாம் என்ன சொன்னாலும் மண்டே ஏறுமா ஏறலையா? என்ன சொல்லிக்கிறீங்க? என் பொம்பளை பிள்ளைக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்க விடாம பூராத்து எல்லாத்தையும் அழிச்சு குடிச்சுப்புட்டு இப்ப இந்த வீட்டை வந்து மறுபடியும் வீட்டை எழுதி வை வந்து கேட்டுக்கிருக்க. யாரு நீ கிடையாது, எவனுக்கு இந்த வீட்டை நான் எழுதி வைக்க மாட்டேன், சரியா? என் பொம்பளை பிள்ளைக்கிறேன், ஒத்துக்கிட்டு போ. ஆமா மாமா பொறுமையா பேசுங்க மாமா. நீங்களும் இல்ல மாப்பிள, பொறுமையா இருந்த வரைக்கும் போதும் நினைச்சுக்கிறேன். இதுக்கு மேல எதுக்கு நான் பொறுமையா இருக்கணும்? பொறுமையா இருந்து இருந்து புள்ள குட்டி பேரன் பேத்திட்டு பாத்துட்டு போதும் நான் இருக்கேன். இனி எல்லாத்தையும் விட்டு கொடுத்து நான் நடுத்தருவுல போய் நிக்கிறதா? கடைசி காலத்துல உனக்கு எதுக்கு யா சொத்து? என்ன உள்ள சுடுகாட்டுல மண்ணுக்குள்ள மலைக்க போகும்போது சொத்தை அப்படியே அள்ளி போட்டா போய் பதிக்க போறாங்க. நீ மட்டும் தானே போவ, நீ செத்து போயிட்டா உன் உடம்பே உனக்கு சொந்தம் இல்ல. அப்புறம் என்னையா எழுதி வை பேர்ல. ஏய் மொமனை மற போதுக்கு அருவா அருவாங்க அருவா. ஆ அம்மா நெஞ்சு, ஆ அம்மா நெஞ்சு, ஆ ஏ அம்மா நெஞ்சு.
என்னங்க?
ஐயோ நெஞ்சு ரொம்ப வலிக்குது, என்னால முடியல. ஐயோ ஒண்ணு சொல்றேன் மாப்பிள்ள, நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க. நான் உயிர் பழைக்க மாட்டேன் அப்படித்து இனி நான் உயிரோட இருக்க மாட்டேன், நல்லா தெரிஞ்சு போச்சு மாப்பிள்ள. உன்ன ஒண்ணு சொல்றேன் மாப்பிள்ள, இந்த வீட்டை யாருக்கிட்டையும் கொடுத்துடாதீங்க, யாருக்கிட்டையும் கொடுத்துடாதீங்க மாப்பிள்ள. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் இந்த வீட்டை வாங்க, யாருக்கிட்டையும் கொடுத்துடாதீங்க மாப்பிள்ள. நான் அவங்க குடும்பத்துல இருந்து யார் வந்து கேட்டாலும் கொடுத்து. மாமா இல்ல மாமா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, நான் இருக்கேன் மாமா. மாமா வேணாம் மாமா, எங்களை விட்டு போயிடாதீங்க மாமா. அப்பா அப்படி என்ன கூப்பிடாத, சங்க அறுத்து விடுவேன் அப்படி நீ கூப்பிட்டீங்கன்னா அமிர்தே போடா நெஞ்சு வலிக்குது மாப்பிள்ள. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன் மாப்பிள்ள, உங்க கையை கொடுங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள இல்ல என் மையன், நான் பெத்தவனை விட எனக்கு மருமையனை வந்து நீங்க எவ்வளவோ மேலு. இப்படி ஒரு மருமையை அந்த ஆண்டவே எனக்கு கொடுத்ததுக்கு நான் கோடி புண்ணியம் பண்ணி இருந்திருக்கணும். என்ன கடைசி காலம் வரைக்கும் சந்தோஷமா வந்து பாக்கணும்னு நினைச்சீங்களே, உங்க மனசு யாருக்கும் வராது மாப்பிள்ள. மாமா மாமா அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது மாமா. அப்படியே மாப்பிள்ள எனக்கு தெரியும், இனி நான் வாழ்ந்து முடிச்சது போதும். உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் மாப்பிள்ள. இப்ப எப்படி இந்த குடும்பத்தை தாங்கினீங்களோ அதே மாதிரி நான் போனதுக்கு அப்புறமா குடும்பத்தை தாங்கிக்கங்க மாப்பிள்ள. வேற எதையும் உங்ககிட்ட கேட்கல. அம்மா பேச்சு ஆத்தா மாதிரி இல்ல, என் மகளுக்கு குணம் நல்லா இருக்கணும் தான், எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லபடியா இருக்கணும்.
அப்பா வேணாம் போகாதீங்க.
போற உசுர போகாதுன்னு சொன்னா அது என்ன கேட்கவா போகுது? போற உசுர போகத்தே வேணும். இது வரைக்கும் எப்படி குடும்பத்தை தலை தாங்கினீங்களோ அதே மாதிரி நீங்க என் குடும்பத்தை பாத்துக்கிறணும். என் பேரன் பேத்திய எல்லாத்தையும் நல்லபடியா கரையேத்திருங்க. அப்படித்தே வாழ்ந்தாலும் கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன் போதும். அப்பா அப்பா என்னப்பா ஆச்சு? ஐயோ என் தங்க பிள்ளை நீ வந்துட்டியா? ஒன்னதே நினைச்சுக்கிறேன். அப்படித்தே அப்பாவுக்கு ஆயுசு முடிஞ்சு போச்சு. நீங்க தான் எல்லாத்தையும் நல்லபடியா இருந்து பாத்துக்கிறணும். நல்ல வேலை இந்த சொத்து பிரச்சனையில உடனே எடுத்து விடாம ஏன் பரம்பரை சொத்துல கொஞ்சோண்டு எழுதி வச்சேன், அதை வச்சு நீங்க பொழைச்சிட்டிய.
ஐயோ மாமா, சொத்தா முக்கியம். ஏன் மாமா இப்படி பேசுறிய? வேணாம் மாமா, விட்டுட்டு போயிடாதீங்க.
இல்லம்மா, எல்லாருக்கும் இங்க சொத்து தானமா பெருசா இருக்கு. அப்பா இல்லம்மா, போற உயிர் எல்லாரும் ஒத்துமையா இருங்க, அது போதும். அப்படித்தே மரகதம் மரகதம் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தபடி நீ இப்போ உன்னைய விட்டு போக போறேன். ஆனா அந்த உயிர்ல என்ன எழுதியிருக்குன்னு உனக்கும் எனக்கும் தவிர வேற எவனுக்கும் தெரியாது. இந்த சொத்து உன் கையிலவே இருக்கு, யாருக்கும் இடம் மாறிடக்கூடாது. அப்படித்தே ஆமா.
நினைத்தது எல்லாம் நடக்கிற வாழ்க்கை யாருக்கு கிடைக்கிறது? பல கனவுகள் இங்கே கண்ணீர் துளியாய் கண்ணில் வழிகிறது. விருப்பங்கள் எல்லாம் தொலைந்த பின்னாலே வேதனை நிலைக்கிறது. பல திருப்பங்கள் தெரியும் பாதையில் தானே பயணம் நடக்கிறது. ஓ மண் மேலே நாம் எல்லாம் நூல் பொம்மை போல்தானே, விதி வந்து நம்மை இழுக்கும்.
முதல்ல என் தாத்தாவை பறி கொடுத்தேன். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே வாழ்க்கை ஒரு பயணமா போய்க்கு இருந்துச்சு. மூணு மாசம் ஆச்சு. அதுக்கப்புறம்.